தாந்தோன்றி மலை வந்து கல்வெட்டு மக்கள் அதிகங்க இங்கே. அதனால் வந்து அம்மிக்கல், ஆட்டுக்கல், சாமி சிலைகள் இதெல்லாம் இங்கே செய்கிற இடங்க.
தாந்தோண்டி மலை நகராட்சி ஆஃபீஸுக்கு பக்கத்தில் வேலை தான். இதெல்லாம் வந்து முன்ன ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதே மாதிரி நான் இப்போ ஒரு 40 வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் வேலை செஞ்சாங்க. இப்போ ரெண்டு ஒருத்தங்க இருக்கோம். 70-80 பேர் இருந்தோம். தொழில வேலை தான் அப்படியே முடங்கிருச்சு.
முதல்ல வந்து இங்கேருந்து ஜல்லிகள்லாம் போயிட்டு இருந்ததுங்க, நாகப்பட்டினம் இந்த மாதிரியெல்லாம் போயிட்டு இருந்ததுங்க. இப்போ எல்லாம் குறைவுங்க. கிரஷர்லாம் வந்தனால இவங்களுக்கும் கொஞ்சம் பாதிப்புங்க. கிரஷர் அதிகமாக போனனால ஜல்லிகள்லாம் இப்போ இங்கேருந்து போகிறது இல்லைங்க. அதனால் வேலைப்பாடுகளும் குறைஞ்சிருச்சுங்க. அவங்க வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
கருங்கல்ல வாங்கி ஆட்டுக்கல் அம்மிக்கல் சிலைகள் பண்ணுவோம். ஒயிட்டில் பண்ண மாட்டோம், கருங்கல் தான் நல்லா இருக்கும். தாந்தோண்டி மலைனாவே கருங்கல் தான். சிலையெல்லாம் ஒரு வாரம் ஆகும். எந்த விநாயகராக இருந்தாலும் சரி, அம்மன் சிலையாக இருந்தாலும் ஒரு 6 நாள் 7 நாள் வருங்க. மிச்ச ஆட்டுக்கல் அம்மிக்கல்னா ஒரு 2 நாள் அடிச்சு கொடுக்கலாம். ஒரு செட்டு அடிச்சு கொடுத்தா 2 நாள் ஆகும். சேலம் ராமக்கல்லாம் வாங்க மாட்டாங்க. தாந்தோண்டி மலை தான் பேர் போனோம். இந்த சுற்று பக்கத்தில் எதுவுமே அரைச்சாலும் மண் வராதாம இருக்கிறதுக்கு தான் தாந்தோண்டி மலை கல்லுங்கள் பேர் வாங்கணும். சிலைகள் நல்லா இருக்கும்.
அதான் சொல்லிக்கிட்டாக்கா தமிழ்நாட்டில் கல் வேணும், அம்மிக்கல் ஆட்டுக்கல்னாக்கா தாந்தோணி மலைக்கு போனால் வாங்கிட்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு ஃபேமஸுங்க இங்கே.